ଆସନ୍ତୁ, ଆଜି ଝୁଡ଼ଙ୍ଗ କେମିତି ତମିଲନାଡୁ ଷ୍ଟାଇଲରେ ଫ୍ରାଏ କରିବା ଦେଖିବା। ଏ ଭିତରେ କେତେ ମେଡ଼ିକାଲ ବେନିଫିଟ୍ସ ଅଛି, ସେଇଟା ବି ଦେଖିବା। இன்றைக்கி காராமணி ஃப்ரை பண்ணுறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காராமணி வெஜிடபிள் வந்து மேக்ஸிமம் நம்ம வெஜிடபிள் வாங்க போனோம்னா எல்லாமே ரொம்ப லைக் பண்ணி வாங்குவோம். ஆனால் இந்த வெஜிடபிள் வந்து நமக்கு மேக்ஸிமம் நிறைய பேருக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இதில் எவ்வளோ மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக இந்த வெஜிடபிள் வீக்லி ஒன்ஸ் நம்ம எல்லாருமே செஞ்சு சாப்பிடுவோம். இது வந்து நான் தமிழ்நாடு ஸ்டைலில் தான் பண்ண போகிறேன். ଏ வெஜிடபிள்னா ମୁଁ ତମିଲନାଡୁ ଷ୍ଟାଇଲରେ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେ ଟାଇମ୍ରେ ଏ ଭେଜିଟେବଲ୍ରେ କେତେ ବେନିଫିଟ୍ସ ଅଛି, ସେଇଟା ବି ମୁଁ ଦୁଇଟା ଲାଙ୍ଗୁଏଜ୍ରେ କହିବା ପାଇଁ ଯାଉଛି। இந்த வெஜிடபிள் பண்ணும்போதே இதில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு நான் ரெண்டு லாங்குவேஜ்லையும் சொல்ல போகிறேன். இந்த வெஜிடபிளை போடுறதுக்காக முன்னாடியே தேங்காய், சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, ஜீரகம், கொஞ்சம் பூண்டு அதை வந்து கொர கொரன்னு கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கணும். ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ନା ଛୋଟ ପିଆଜ ଟିକେ, ଦୁଇଟା ଶୁଖିଲା ଲଙ୍କା ଆଉ ଜିରା ଟିକେ, ନଡ଼ିଆ ଟିକେ, ରସୁଣ ଟିକେ, ସବୁ ଟିକେ ପେଷ୍ଟ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ତେଲ ପକେଇକି ସୋରିଷ ଆଉ ବିରି ଟିକେ ବେଶୀ ପକାଇବା ପାଇଁ ଦରକାର। ଛୋଟ ପିଆଜ, କଞ୍ଚା ଲଙ୍କା ସବୁ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଝୁଡ଼ଙ୍ଗ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଝୁଡ଼ଙ୍ଗ ତାମିଲନାଡ଼ୁରେ ନା କାରାମଣି କହିବ। ସେ ଲମ୍ବା ଭେଜିଟେବଲ୍, ଏ ଭେଜିଟେବଲ୍ ସମସ୍ତଙ୍କୁ ବେଶୀ ଭଲ ଲାଗିବ ନାହିଁ। ଫିର୍ ବି ଏ ଭେଜିଟେବଲ୍ରେ ସବୁ ଭଲ ମେଡ଼ିସିନ ବେନିଫିଟ୍ ସବୁ ଅଛି। ଏ ଭେଜିଟେବଲ୍ରେ କାର୍ବୋହାଇଡ୍ରେଟ୍ ଅଛି, புரதம் ଅଛି, କୋଲେଷ୍ଟ୍ରଲ୍ ଅଛି, ଭିଟାମିନ୍ ସି, ଭିଟାମିନ୍ ଏ ଅଛି, କ୍ୟାଲସିୟମ୍ ଅଛି। ଆଉ ଚୁଟି ହେୟାର ଫଲ୍ କଣ୍ଟ୍ରୋଲ କରିବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଅଛି। ୱିକଲି 3 ଟାଇମ୍ସ ଖାଇବ ତ ଟିକେ ଟିକେ ହେୟାର ଫଲ୍ ବି କଣ୍ଟ୍ରୋଲ होगा। ଆଉ କୋଲେଷ୍ଟ୍ରଲ୍ ବେଶୀ ରହିବ ଲୋକ ବି ଏ ଭେଜିଟେବଲ୍ ବେଶୀ ଖାଇବା ପାଇଁ ଦରକାର। ଏତେ ବେନିଫିଟ୍ସ ଅଛି ଭେଜିଟେବଲ୍ରେ। ଏ ଭେଜିଟେବଲ୍ରେ ଟିକେ ଡ୍ରାବ୍ୟାକ୍ ନା ଗ୍ୟାଷ୍ଟ୍ରିକ୍ ପ୍ରୋବ୍ଲେମ୍ ଆସିବ ଟାଇପ୍ର ରହିବ। ସେଇ ଟାଇମ୍ରେ ସେଇଠି ବି ଆମେ ବେଶୀ ଜିରା ମିକ୍ସ କରୁଛି। ତାପରେ ଟିକେ ଇଙ୍ଗ ବି ପକାଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ସବୁ ଝୁଡ଼ଙ୍ଗ ନା ପିଆଜ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ପକେଇକି ଟିକେ ପାଣି ପକେଇକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। காராமணியில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் இருக்கிற கலோரி வந்து 47 கலோரிஸ் இருக்குது. கார்போஹைட்ரேட் இருக்குது, புரதம், cholesterol, vitamin C, vitamin A, iron, magnesium, phosphorus, இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் எல்லா விட்டமின்ஸும் இருக்குது. இருந்தாலும் இந்த வெஜிடபிள் வந்து நிறைய பேருக்கு சாப்பிடவே பிடிக்காது. நான் சின்ன வெங்காயம் போட்டுட்டு காராமணி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அந்த தேங்காய்லாம் அரைச்சி வச்சுருக்கிறது தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த வெஜிடபிள் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, பசங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஹேர் ஃபால் வந்து ரொம்ப கண்ட்ரோல் ஆகும். பிளட்டில் கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு அந்த கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணவும் இந்த வெஜிடபிள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வெஜிடபிள் வந்து நிறைய இன்கேஸ் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து இந்த வெஜிடபிள் நிறைய சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு வந்து வயிறு வந்து ஒரு மாதிரி ஊதுன மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறவங்க இதை கொஞ்சம் கம்மி பண்ணி சாப்பிட்லாம். அதனால தான் இது கூட ஜீரகமும் ப்ளஸ் பெருங்காயமும் கொஞ்சம் சேர்த்தோம்னா ரொம்ப நல்லது.
இந்த வெஜிடபிள் கொஞ்சம் தண்ணி இப்படி தெளித்து தெளித்து பாயில் பண்ணி வச்சோம்னாவே நல்லா வெந்துடும். அது நல்லா வெந்துட்டு சாஃப்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறதெல்லாம் போடணும். வீக்லி மேக்ஸிமம் 3 டைம்ஸ் பசங்களுக்கு கொடுத்தோம்னா நல்லா இது ஹேர் நல்லா க்ரோத்தும் ஆகும் பசங்களுக்கு. ப்ளட்டில் வந்து சுகர் பேஷண்ட்டும் இது சாப்பிட்லாம். இன்கேஸ் வெயிட் லாஸ் கம்மி பண்ணுறவங்க வந்து இந்த காராமணி வந்து ட்ரை ஆனது இருக்குல்ல, அதை சாப்பிட்டோம்னா நம்ம வெயிட் லாஸ் கம்மி பண்ணவும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ସେ ଝୁଡ଼ଙ୍ଗ ନା ଶୁଖିଲା ସେ ସିଡ୍ସ ଅଛି ନା, ୱେଟ୍ ଲସ୍ କମ୍ କରିବା ଲୋକ ସେଇଟା ନାଇଟ୍ରେ ପାଣିରେ ସୋକ୍ କରିକି ରଖିକି ସକାଳ ବଏଲ୍ କରିକି ସେ ସାଙ୍ଗରେ ସାଲାଡ଼ ଟାଇପ୍ର କରିକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ତାଙ୍କ ୱେଟ୍ ଲସ୍ ବି କମ୍ होगा। ଏ ଭେଜିଟେବଲ୍ ହେୟାର ଗ୍ରୋଥ୍ ପାଇଁ ଭଲ ରହିବ। ଆଉ ଇନକେସ୍ ବ୍ଲଡ଼୍ର କୋଲେଷ୍ଟ୍ରଲ୍ ବେଶୀ ରହିବ ଲୋକ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବି ଏ ଭେଜିଟେବଲ୍ ଭଲ ତାଙ୍କ ବ୍ଲଡ଼ କୋଲେଷ୍ଟ୍ରଲ୍ କମ୍ କରିବା ପାଇଁ ରହିବ। ଶ୍ରୀଲଙ୍କାରେ ବେଶୀ ଲୋକ ଏ ଭେଜିଟେବଲ୍ ବେଶୀ ଭଲ ପାଉ। ତାଙ୍କ ଆଉ ଗୋଟେ ନାଁରେ ତାଙ୍କୁ କହିବ, ତାମିଲନାଡ଼ୁରେ ନା ଝୁଡ଼ଙ୍ଗକୁ କାରାମଣି କହିବ। ମୁଁ ନଡ଼ିଆ ଆଉ ଜିରା, ଛୋଟ ପିଆଜ, ଶୁଖିଲା ଲଙ୍କା ସବୁ ପକେଇକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛେ ନା, ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିଛି। କ'ଣ ପାଇଁ ନା ଝୁଡ଼ଙ୍ଗ ଭଲ ସିଝିଗଲା। ସେ ଟାଇମ୍ରେ ରାଗ ଅଲରେଡ଼ି ଗୋଟେ ଶୁଖିଲା ଲଙ୍କା ପକେଇ ଦେଇଛି। ଏ ଭିତରେ ଡ୍ରାଇ ଶୁଖିଲା ଲଙ୍କା ବି ପକେଇ ଦେଇଛି। ସେଇଟା ଦୁଇଟା ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ରାଗ ବି ଠିକ୍ ରହିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଗୋଟେ ଭେଜିଟେବଲ୍ରେ ଏତେ ବେନିଫିଟ୍ସ ଅଛି ଜାଣିବା ଟାଇମ୍ରେ ମୁଁ ଏବେ ଏ ଭେଜିଟେବଲ୍ ନା କଣ୍ଟିନ୍ୟୁସ୍ ୱିକଲି 2 ଟାଇମ୍ସ କରିବା ପାଇଁ ଟ୍ରାଏ କରୁଛି। ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ଆଉ ଭର୍ତ୍ତା ସାଙ୍ଗରେ ବି ଏଇଟା ମିକ୍ସ କରିକି ଦେଇପାରିବ। இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற ஒரு வெஜிடபிள் வந்து நமக்கு தெரிஞ்சதெல்லாம் மேக்ஸிமம் கீரை ரொம்ப நல்லது அந்த மாதிரி தான் நம்ம பார்ப்போம், பச்சை க்ரீன் கலராக இருக்கிற வெஜிடபிளில். ஆனால் காராமணியும் அதுக்கு ஈக்குவலான பெனிஃபிட்ஸ் இருக்குது. காராமணியும் நம்ம நல்லா டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா பசங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு சாப்பாடு அது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்கலாம். சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அந்த டைமில் வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் நிறைய போட்டுட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு என்னோடய காராமணி. ஒரியாவில் வந்து காராமணிக்கு வந்து ஜுடங்கன்னு சொல்லுவாங்க. இந்த சேம் டைம் சாட்டர்டேன்றதால நான் சின்ன வெங்காயம் போட்டு முருங்கைக்காய் சாம்பார் பண்ணேன். அது கூட இந்த காராமணி ஃப்ரை. அந்த சாம்பார் பண்ணும்போது நம்ம பருப்பு வேக வைப்போம்ல, அது கூடவே நான் 2 உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சுட்டேன். இது வந்து ஒரியாவில் வந்து என்ன சொல்லுவாங்க, ஆலு சக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆலு உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு சும்மா மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் நான் இது தமிழில் தான் ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். சிம்பிள் தான், சீக்கிரமாக பண்ணிடலாம். நீங்கள் ரொட்டி கூடவும் இல்லைன்னா சாப்பாடு கூடவும்
ଆମ ଓଡ଼ିଆରେ ଏଇଟା କରିବା ପାଇଁ ଜାଣୁଛି, ତାମିଲନାଡ଼ୁରେ ଏମିତି କରିବା ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ତାମିଲରେ ଡିଟେଲରେ କରୁଛି, କହୁଛି।
உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துட்டு இருக்கும்ல, அது வெந்துட்டு என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக கையிலேயே ஃபுல்லாக அதை மேஷ் பண்ணிடணும். நல்லா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மேக்ஸிமம் இதுக்கு வந்து மஸ்டர்ட் ஆயில் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் நார்மல் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் ஊற்றினா கூட நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய கட் பண்ணிக்கணும். ஒரு பச்சை மிளகா, பூண்டு வந்து இது வந்து எண்ணெயில் போடாமல் நார்மலாக கையிலேயே நாங்கள் மிக்ஸ் பண்ணி அப்போவே சாப்பிட்ருவோம். ஆனால் எனக்கு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்கிறதால வெங்காயம் அப்போ கட் பண்ணி வச்சுட்டு போட்டோம்னா நல்லா இருக்காது. பசங்க வரும்போது வெங்காயத்தோட ஸ்மெல் வருன்றதால நான் எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக வதக்கியிருக்கேன். ஆனால் அப்படியே போட்டு தான் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். இது கூட மிக்சரும் சாப்பிடும் போது கொஞ்சம் மிக்சர் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. ஒரு வாட்டி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சரு உருளைக்கிழங்கு கூடவா அப்படின்ட்டு நம்ம யோசிக்க தோணும். ஆனால் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கடுகு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு ஜீரகம் எதுவுமே போட வேணாம். கடுகு எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா காயிற வரைக்கும் விட்டோம்னா தான் அதோட ஸ்மெல் போகும். ஆனால் இதுக்கு வந்து அந்த எண்ணெயோட பச்சை கடுகு எண்ணெயோட ஸ்மெல் இருந்தால் இதோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நான் லைட்டாக சும்மா ஹீட் பண்ணுறேன் வெங்காயம் வதங்கிறதுக்காக. ଆଳୁ ଏନେ ତାମିଲନାଡ଼ୁରେ ଆଉ ଡିଫରେଣ୍ଟ ଟାଇପ୍ର କରିବ, ଏମିତି ଆମେ କରିବା ଟାଇପ୍ର କରିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଫୁଲ୍ ଡିଟେଲଟା ତାମିଲରେ କହୁଛି। சின்ன வெங்காயம் போட்டுட்டு ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன் நான். அப்புறம் பூண்டு வந்து நசுக்கி போட்டிருக்கேன். பூண்டு வந்து தோலோடு போட்டால் தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் நிறைய போட்டுக்கணும். தக்காளி வந்து கொஞ்சம் புளிப்பும் இருக்கணும், கொஞ்சம் காரமும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஒரு பெரிய தக்காளியை நல்லா கட் பண்ணி வச்சுக்கணும். தக்காளி வந்து இல்லைன்னா தோசை தவாவில் வச்சுட்டு இது பண்ணால் கூட நல்லாயிருக்கும். நான் பச்சை தக்காளி தான் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் இப்போ அந்த வெங்காயம் ஸ்மெல்க்காக இங்கே வெங்காயம் வதக்கும் போது தக்காளியும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளியும் போட்டு கொஞ்சம் லைட்டாக தான் இது பண்ணுறேன். தக்காளி ரொம்ப எண்ணெயில் வதங்குற மாதிரி இருக்கக்கூடாது. இது எல்லாமே கொஞ்சம் பச்சையாக இருந்தால் தான் அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கடுகு எண்ணெயோட ஸ்மெல் வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இந்த ரெண்டு லாங்குவேஜும் மாற்றி பேசுறதால எனக்கு தமிழில் சொல்லும் போது ஒடியா வந்தது, கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகுது. அதனால கொஞ்சம் திக்கிற மாதிரி ஆயிடுது எனக்கு. உருளைக்கிழங்கு வந்து நல்லா இது பண்ணிட்டு அது கூட போட்டுட்டு மஞ்சத்தூள் எதுவும் போடக்கூடாது. கருவேப்பிலை கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுடணும். ஒரு 2 வாட்டி மட்டும் சும்மா ஃப்ரை பண்ணால் போதும். அது ரொம்ப உருளைக்கிழங்கு கலர் ஆகிற மாதிரிக்கெல்லாம் ஃப்ரை பண்ணக்கூடாது. உருளைக்கிழங்கு நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கணும். இப்போ இதை செஞ்சு வச்சுட்டு சாப்பிடும் போது வந்து எந்த டைம் நம்ம சாப்பிட்றோமோ அந்த டைமில் மிச்சர் வந்துன்னா இந்த காரா சேவெல்லாம் இருக்கும்ல, கொஞ்சம் காரமாக இருக்கும்ல, அந்த மிச்சர் இது கூட போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சாம்பார் கூட. எங்களது வந்து நார்மலாக இது இந்த உருளைக்கிழங்கு வச்சாவே இதுவும் கத்திரிக்காவும் இதே மாதிரி தவால வச்சுட்டு பண்ணுவோம். அது பச்சையாக பண்ணாமல் அதுவும் ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
நான் ரெண்டு லாங்குவேஜ் பேசுறதுக்கு காரணம் வந்து அங்கே அந்த ஸ்டேட்டில் இருக்கிறவங்களும் தமிழ்நாடு ஃபுட் வந்து எப்படி இருக்குன்னு கற்றுப்பாங்க, இங்கே இருக்கிறவங்களும் அங்கே பண்ணுற ஃபுட் வந்து இப்படியெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்றத கற்றுப்பாங்கன்ற நோக்கத்தினால தான். ஒரு சின்ன லாங்குவேஜும் கற்றுக்கலாம்ல, அதனால தான்.